ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே.
நான் உங்கள் Thannikudam சேனல்.
இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா அறுசுவை விருந்துக்கு போயிட்டு இருக்கோம். இது எங்கே இருக்குன்னா Salem விநாயகா மிஷன் பேக் சைடில் சீரகாப்பாடிங்கிற இடத்துல இருக்கு.
எங்க இருக்கு?
இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா இரநூறுவாய்க்கு அன்லிமிட்டெட் சாப்பாடு ப்ளஸ்ஸு
பிரியாணி.
ஆ சிக்கன் பிரியாணி.
நம்ம இதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போனது, அதாவது நம்ம ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போயிருப்போமா?
மேலேயே இருக்கும்.
மேலே இருக்கும்.
முன்னாடியே போனோம். நூறுரூவாய்க்கு வந்து நம்ம சாப்பிட்டோம்.
நூறு ரூபாய்க்கு சாப்பிட்டோம். அதுவும் அன்லிமிட்டெட் தான்.
அன்லிமிட்டெட். ஆ நல்லா இருந்தது. எப்படின்னா விருந்தில் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது.
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்துருக்குமா? மூணு மாசம் இருக்குமா?
ஆ இருக்கும்.
அதனா நூறு ரூபாய்க்கு சாப்பிட்டோம்.
நூறுரூவாய்க்கு அன்லிமிட்டெட் சாப்பிட்டோம். அஞ்சு வகை கறி வச்சு கொடுத்தாங்க. நல்லா ஆனால் நல்லா இருந்தது. சரி, இன்னைக்கு வந்து யூடியூப்ல பார்த்தோம்.
யூடியூப்ல பார்த்தோம். யூடியூப்ல பார்த்து மறுபடியும் யூடியூப்ல போட போறோம்.
ஆமாம், என்னன்னா இரநூறுவாய்க்கு அன்லிமிட்டெட் சாப்பாடு பிரியாணியும். ஓகேவா? எத்தனை வகை வைக்கிறாங்கன்னு தெரியாது. ஓகேவா? ஆனால் யூடியூப்ல பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. சரி, அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா?
நீங்களும் யூடியூப்ல பாருங்க.
ஆனால் என்னன்னா இரநூறுவா. நாங்கள் அங்கேருந்து வர்றதுக்கு பெட்ரோல் வந்து இரநூறுவா. இங்கே வந்து வர்றீங்க அப்படின்னா ரிலாக்ஸ் பண்ணிட்டு சும்மா சாப்பிட்டு போகிறதுனா வரலாம்.
ஜாலியா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
அந்த மாதிரினா உங்களுக்கு ஓகேனா வரலாம்.
இந்த ரோட்டு போனோம்.
இதில் தான் இதில் தானே வந்தோம்.
எனக்கு தெரியல, மறந்து போச்சு.
இதில் தான் இதில் தான் வந்தோம். இப்போ டைம் வந்து நாலு மணி ஆகுது.
ஆனா அந்த டைம்ல இருக்குமா அப்படிங்கறது சந்தேகத்தோட தான் நாங்க போயிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், இப்போ அங்கே இல்லை அப்படின்னா பிளான் பி, வேற வேற ரெஸ்டாரண்ட்ல ஏதாவது போயிட்டு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ஆமா, பிளான் பி பி மட்டும் இல்ல, பிளான் ஜெட் வரைக்கும் இருக்கு.
ஆமாம், இருக்கிறவனுக்கு ஒரு கடை, இல்லாதவனுக்கு பல கடை.
பல கடை. எங்க நோக்கம் பூரா இன்னைக்கு சாப்பிடணும்.
இங்கே என்ன ஒன்றுனா இங்கே வந்தீங்கன்னா அமைதியான ஒரு சூழல், ப்ளஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம்.
என்னடா
ஆகா ஓகோன்லாம் ஒரு இடம் இருந்தால் சொல்ல முடியாது. ஊருக்குள்ளே தான். நாங்கள் வந்து அன்லிமிட் அன்லிமிட்டெட் சொல்லிக்கிறாங்க. அதுக்காகவே நாங்கள் ஒரு சைஸான ஒரு ஆளை கூப்பிட்டு வந்திருக்கிறோம்.
அவரு தான் பாருங்க, அவர் தான் அந்த அந்த ஆரஞ்சு கலர் டீ ஷர்ட் தான் இருக்குது.
சோறு இல்லாதான் தெரியுது, சோறு இல்லைன்னா தான் தெரியுது.
சோறு இல்லைன்னா பிளான் பி வச்சிருக்கிறோம் வேற இடத்துக்கு.
பிளான் பி மட்டும் இல்ல, பிளான் ஜெட் வரைக்கும் இருக்கு.
கைஸ், நாங்கள் வழி மாறி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இருங்க இருங்க இருப்பா, மேப்பில் போட்டு பார்க்குறோம்.
தெரியல.
இந்த பாட்டிகிட்ட கேட்கலாமா?
என்ன ஊர் போனோம்?
பா பாட்டி பாட்டிக்கிட்ட கேட்குறோம்.
போங்க.
பாட்டி, இந்த அறுசுவை விருந்து அறுசுவை விருந்து அந்த கடை சொல்லதானா? மலர் தாபாவா? ஏ ஆமாப்பா, ஆன்லைன்ல போட்டு பார்த்தேன்.
ஆமாமா, மலர் தாபா.
மலர் தாபா வந்து சேலத்துலேயே ஒரு மலர் தாபா வந்து ஒன்று இருக்குதான்.
ஆமா, நம்ம அன்னைக்கு போட்டது மலர் தாபா தானே?
மலர் தாபா தான்.
அத்தானே எடப்பாடி.
அன்னைக்கு எடப்பாடியில் சாப்பிட்டதும் மலர் தாபா தானா. இங்கே சேலத்துலேயே ஒரு மலர் தாபா இருக்குது.
ஆ, அது இங்க தான் இருக்கிறோம்.
ஆமாம், நானே அந்த அந்த மலர் மலர் தாபாவு இடம் Location எங்கே இருக்குன்னு பார்க்கலான்ட்டு ஆன்லைனில் போட்டேன்னா பார்த்தா இங்கே சேலத்தை காட்டுச்சு மலர் தாபா.
சரி, அப்பதான். ஆ ஆ அப்ப பிளான் பி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, செம்மையாக இருக்குது இந்த வியூவில் போகிறதுக்கு. ஆனால் அதில் வந்து டக்குன்னு வந்துட்டு தானே.
ஆமாப்பா, அதுதான்ப்பா பக்கம்.
ஆமாம்,
என்னப்பா நீ இதெல்லாம் இதெல்லாம் ஓடி வந்து தண்ணி. ஆமாடா, அது ரொம்ப பக்கமா இருந்தாலும் வீடியோல காமிச்சிடல, அந்த ரோடே வேற.
இதோ அங்கே முன்னாடி இருக்கும் பாரு.
இங்க இருக்குது.
ஆ,
போகணும்பா, எனக்கு வேற பசி அதிகமாயிட்டே இருக்குது.
என்ன சொல்ற, இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது?
பாத்துட்டியா கடையா? தென்னந்தோப்பு இருக்குதா? ரெண்டு பக்கமும் தென்னந்தோப்பு இருக்குது. என்ன அங்க ஒரு மெயின் ரோடு ஒண்ணு போயிட்டு இருக்குது. என்னப்பா எங்கப்பா போயிட்டு இருக்கிறோம்? போய் போகணுமா?
எப்பா நம்ம ரூட்டு மாறி வந்துட்டோம்.
ஏன்ப்பா இப்படி பண்ற?
ஆமாம், ரூட்டு மாறி வந்துட்டோம். அதில் வந்து ஒரு வழி இருக்குது, அது பக்கம்தான்.
ஆமா,
நான் இவ்வளோ தூரம் வராது.
வீரபாண்டியா?
வீரபாண்டி ஊர் பேரே வீரபாண்டியா?
ஆ, ஊரு பேரே வீரபாண்டி தான்.
பாய்ஸ் பாருங்க, உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறோம். இந்த வழியில வராதீங்க, ரொம்ப லாங்கு. கூகுள் மேப் போட்டு வந்துருங்க.
என்னப்பா அது?
என்னது அதானே,
ஏரி என்ன அதான் தப்பா விட்டு
அதான் உங்களுக்கெல்லாம் சுத்தி காட்டுறேன். இந்த மாதிரி என்னென்ன எப்படி எப்படியே இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
என்னதான் சுத்தி காட்டுற? வீரபாண்டி ஏரி
ஓ, இது வீரபாண்டி ஏரியா அது.
மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
அறுசுவை இருந்து ஏன்னா நூறுரூவா தான் போட்டிருக்கிறாங்க.
அந்த போர்டு பழைய போர்டு.
இருக்குதான்னு தெரியலையே. எல்லாரும் யூடியூப் பார்த்து தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ உள்ளார வாங்க. தோப்பு இருக்குதா?
சோறு இல்லையா? போச்சா?
சோறுலாம் இல்லை, பிளான் பி தான். ஆனால் நாலு மணியோட ஃபினிஷ்னாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு வேற தெரியல.
கேள்வி இருக்குதானே?
இருக்கு இருக்கும், இல்லைன்னா சொல்லியிருப்பாங்கல்ல.
இருக்குதாக்கா?
இருக்குதுண்ணா, இங்க மேல இருக்கிறது ஒரு ரெண்டு மூணு இருக்கு, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சான். அப்புறம் ஆ சரி வா,
ரெண்டு மணிக்கு பிளான் பண்ணாங்க, அஞ்சு மணிக்கு வந்தா இருக்குமா?
பிரியாணி சாப்பிடலான்னு கூப்பிட்டு வந்தீங்களாப்பா.
வாங்கிக்க வாங்கிக்க.
அண்ணே
ஏங்க வாங்கிட்டேன்.
ஒரு நாளைக்கு வரலாம் மறுபடி.
வாங்க, கொஞ்சம் நேரத்துக்கு வாங்க.
ஆ
நேரத்துல இவங்க ஏற்கனவே வந்திருக்காங்க, இன்னைக்கு எங்களை கூப்பிட்டு வந்தாங்க.
ம்
நாங்கள் ஆல்ரெடி ஒரு தடவை வந்து சாப்பிட்ருக்கோம். இன்னைக்கு வந்து சரி அந்த பிரியாணி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்தோம். லேட் ஆயிடுச்சு.
ஆமா கண்ணு. எல்லாமே முடிஞ்சிருச்சு, நாட்டுக்கோழி முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு.
இருங்க கீழே.
ஆளுங்களே வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வரீங்க.
என்னங்க பண்றது?
ஒரு ஆறு மணிக்கு வந்துருங்க.
என்னது?
கேட்டு அப்படியே பார்த்துட்டு போயிரு.
ஆமாம், எல்லாம் கழுவி வச்சிருவாங்க.
நீங்கள் வந்து சொல்லுங்க.
ம்
ரசமா
ஆ
குழம்பு
இந்த இது எடுத்துக்கோங்க.
ஐயா சரி வாங்கி சாப்பிடலாம். நல்லா தானே இருக்குது, சாப்பிடுங்க.
சாப்பாடு சூடாக வச்சுக்கிறாங்க.
இப்போதானே ஆகியிருக்குங்க சார்.
இது நம்ம முத்து நைன்டி மாதிரி வராதுங்க.
ம் கம்முன்னு இருங்க.
ஏங்க நீங்கள் வேறு ஒன்று
அது வேற லைவ் வேறு போயிட்டு.
அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் பேசுங்க. என்னப்பா
நைன்ட்லாம் வேஸ்ட்டுப்பா.
ரிவ்யூ ரிவ்யூ வந்து ஜென்யூனாக நம்ம கொடுத்துடணும். எது நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு. உங்களுக்கு இப்போ இங்கே எப்படி இருக்குது?
ம்
சூப்பர்.
டேஸ்ட் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்குது. அதனால தான் சரி இங்கே வரலாம் வரலான்ட்டு இன்னொரு நாள் பிளான் போடணும்.
நானும் கிளம்பி சாப்பிட்டு சாப்பிட முடியல, அப்படியே போட்டேன்.
இல்லை இது போல.
எப்படின்னா இது இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, வீட்டில் நம்ம விருந்து சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும், நம்ம கிடா விருந்து வைப்போம் தெரியுமா, சாப்பிட்டு இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
ம் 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 இல்லை லேட்டாக வந்தாலும் பிரியாணி கிடைக்குன்னா இது நல்லா இருக்கும்.
ஆமாம், ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இல்லை. நாங்கள் வந்ததே அந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பார்க்கலாம் தான்.
ம்
இப்போ நான் என்ன நாலு மணி இருக்கும், நாலு அஞ்சு மணி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ டைம்னா
போதும். அஞ்சு மணி.
டைம் அஞ்சு அஞ்சு மணி.
ஓ அஞ்சு மணி ஆகுதா? அப்புறம் எப்படி இருக்கும்?
ம்
இது என்ன ஒரு வீரபாண்டி.
வீரபாண்டி.
வீரபாண்டியா?
ம் என்னதுக்கா நீங்கண்ணா?
ம்.
சரிக்கா.
ம், நாலு கலர்
ம் நேரம் சாப்பிட்டு இருக்கா.
சாப்பிட்றது.
என்னது?
கோபால கூட்டம் இருந்தால் கொஞ்ச நேரம் முடிச்சிருப்போம்.
ஆமாம், சிக்கன் நல்லா இருக்கு.
ம் ம் இப்போ நல்லா கிரேவியாக நல்லா போட்டுருவாங்கல்ல.
சிக்கன்
இன்னும் ஒரு மத்தியானம் பக்கம் வந்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ம் சூடா.
சூப்பராக இருக்கும். என்ன என்னென்னா மட்டன் வைப்பாங்க.
ம்
பிரியாணி கொடுப்பாங்களா?
பிரியாணி இரநூறுவா ஆனது பிரியாணி வந்தா.
ம்
ம்
சாப்பாடு அன்லிமிட்டடா?
ம் அன்லிமிட்டடு
பரவாயில்லையா?
அன்லிமிட்டடு.
இதெல்லாம் பரவாயில்லையாப்பா.
சாப்பாடு அன்லிமிட்டடு, அதான் நூறுரூவா.
ம்
எவ்வளோ வேணா சாப்பிடலாம்.
ம்
ஆ தேங்காய் நல்லா நறுக்கி போட்டுருக்காங்க.
ம் சின்ன சின்னதாக நறுக்கி
ம் அது இந்த கறியில் இருக்குது. என்ன கறி இது?
சூப்பராக இருக்கு. நாட்டுக்கோழி.
கறி வந்து எல்லாமே நல்லா அந்த கிரேவியாக நல்லா கறியை நல்லா ஒட்டுற மாதிரி போட்டிருக்காங்க.
ம்
ம்
அன்னைக்கு இவர் வரல தானே இந்த இதால் தாப்பால் நம்ம சாப்பிடும்போது
ம்
எந்த தாபால? குமார் தாபா.
ம்
என்னை விட்டு போயிட்டீங்க பார்த்தீங்களா?
நாங்கள்லாம்
அன்னைக்கு கேளுங்க எப்படின்னு ஒருத்தர் கூட வேணாம் வேணாங்கிறாங்க,
என்னது
சாப்பிட முடியல.
ஏப்பா ரெண்டு ஃபங்க்ஷன் பா, ரெண்டு நாளாக தூங்கலை, கண்டினியூவாக ரெண்டு ஃபங்க்ஷன் போனது. இவர் வந்து உட்கார வச்சுக்கிட்டு அங்கெல்லாம் வரலங்க, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க Camera வை, உங்களால் முடியல.
அதில் இப்போ அதில் என்ன ஒரு ஹைலைட்னா நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டோம்.
ம் நாங்களும் முடியாத உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ஆனால் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அன்னைக்கு தான் தாபாக்குள்ளே போகிறேன். நான் மத்தியானம் கொஞ்சம் ஒரு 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 மணிக்கு கூட்டிகிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோ, ஒரு வெட்டு வெட்டிடலாம்.
ம்
ஆமாம் வரலாம் இருங்க.
கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணியெல்லாம் கிளம்பிடணும். ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போயிடலாம். கரெக்டாக இருக்குதா என்னன்னு தகவல் கேட்டுக்கலாம்.
காலையில் சாப்பிடாம அதிகமெல்லாம் வந்துடணும்.
காலையில் லைட்டு தரணும். ஏன் கருவை தூக்கி போட்டீங்க?
ரைஸ் நல்லா இருக்குது.
ஆ ஆ
அப்படிங்களா?
இதெல்லாம் கதவு தூக்கி போட்டாங்க.
உண்டாயிருவாங்களாம் சாப்பிட்டா.
குண்டாயிருவாங்களாமா?
ம் ஆனால் டேஸ்ட்டு அன்னைக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது.
ம்
டேஸ்ட்டு
தட்டு வைக்க முடியாது.
ம்
இல்லப்பா, ரசம் நல்லா இருந்ததா? அதான் இந்த ரவுண்டு.
தட்டு வைக்க அதனால தட்டு வைக்கிறது பரவாயில்ல, சாப்பாடு வைக்கலாம்.
சாப்பிடு சாப்பிடு. அதனால
ரசம் செம்மையா இருக்குப்பா,
சாப்பிடு, அன்லிமிட்டடாக தான், எவ்வளோ வேணாலும் சாப்பிடு.
அதே மாதிரி ரைஸும் சூப்பர். ரைஸ் வந்து நல்லா
ரைஸ் சாப்பாடு சூப்பராக இருக்குப்பா.
இங்கே சாப் எப்படி சொல்கிறது,
ம்
ம்
அந்த ஒரு சில ஹோட்டல்லாம் போட்டுனா நெஞ்சு எரியும் தெரியுமா,
செம்மையா இருக்குல்ல?
ஆமாம்.
அந்த மாதிரிலாம் இருக்காது.
இல்லை ரைஸுமே
அருமையா இருக்கு.
வயிறு வயிறு ஃபுல்லாகிற வரைக்கும் சாப்பிட்லாம்.
ரசம் சூப்பராக இருக்குது.
ஒவ்வொருத்தர் ரசம் சூப்பராக இருக்குது.
அதை மென்ஷன் பண்ணுங்க.
ம் என்னது ரசமா?
ரசம் வேறு லெவலில் இருக்குது. உங்களே எல்லாம் ஆட்டுவாங்களோ சாந்தெல்லாம்
என்னது?
ம்
ம் ஆமாம்,
ஆ ஆமாம்,
ரசம் குழம்பு கறி எல்லாமே ஒர்த்து தான்.
பேசுங்க தல, இதே வாயே பேச முடியுங்க. பர்ஃபெக்டாக சாப்பிடுறாரு.
முடிச்சிட்டியா? இன்னும் எதாவது வாங்கணுமா? பர்ஃபெக்ட்.
அஞ்சு மணிக்கு வந்தாலுமே ஃப்ரீயாக இருக்குது, யாரும் இல்லை, க்ரௌடு இல்லாமல்.
ரெண்டு மூணு ஐட்டம் விட்டுனோம்.
ஆ
ஏதோ நாங்கள் ஆல்ரெடி சாப்பிட்டோண்ணா,
ஆனால் அங்கேருந்து கண்டுபிடிச்சி இங்கே வந்துக்கிறீங்க பாரு.
நாங்களே வீடியோ பார்த்து தான் வந்தோம், வீடியோ பார்த்து தான் வந்தோம்.
யூடியூப் வீடியோ தான்.
இந்த ஆப்ஷனல்னால் முடிஞ்சதுன்னா அடுத்தது எங்கே தெரியுமா?
ம்
ஆட்டாமட்டி தான் அங்கே இதுக்கு போகிறோம்ல, மல்லூர் போகிற வழியில் ஏரிக்கரைக்கிட்ட அங்கே கல் மீன் போடுவாங்க, ஏரிகிட்ட பிடிச்சி ஆற்றுலையே.
ஆ ம்
இந்த கடைக்கு வரணும்னா கொஞ்சம் ஒரு மூணு மணிக்கு முன்னாடியே வந்துடுங்க.
பன்னெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தெரியும் டைமிங் வந்து நாலு மணிக்குன்ட்டு. தெரிஞ்சுமே ஏன் வந்தோம்னா சரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்தோம்.
ஓகே தான்.
இப்போ தான் தெரியுது நேரமாக வந்திருக்கணுமோ அப்படின்ட்டு. நாங்களே ஒரு மூணு மணிக்கு மேலே தான் ஃப்ரீயானோம். அதனால தான் சரி அவசர அவசரமாக கிளம்பி வந்தோம். ஆனால் வந்துமே ஒரு மணி நேரம் இருக்கும் ட்ராவல் டைமு.
நமக்கு ட்ராவல் டைமும் ஒன் ஹவர், ஒரு மணி நேரம் நம்ம ட்ராவல் டைம்.
ம் நீங்கள் வர்றதா இருந்தால் பன்னெண்டு டு ஒரு மூணு அந்த ரேஞ்சுக்கு வந்துடுங்க, கரெக்டாக இருக்கும்.
இங்கெல்லாம் மூணு.
ஓகே, வந்து சாப்பிட்டோம், கிளம்பியாச்சு.
சாப்பிட்டு கிளம்பியாச்சு.
சாப்பாடெல்லாம் சூப்பராக தான் இருந்தது. ஆனால் என்ன, நாங்கள் லேட்டாக வந்ததுனால ஒரு சில ஐட்டம்லாம் மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் நூறுரூவாய்க்கு ஒர்த்து தான். எங்களோட பிளானே வேறு, பிரியாணி ப்ளஸ் வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை வச்சுருக்காங்க. போன டைம் வந்தப்போ அந்த ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் வைக்கலல்ல, ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் என்னென்னமோ ஒரு சில ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சேர்த்து தான் இரநூறுவா. நம்ம அதை தான் ட்ரை பண்ணலான்ட்டு இன்னைக்கு வந்தோம். காலி ஆகிடுச்சு எல்லாமே.